முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையின் இல்லத்தில் உனக்கே தெரியாமல் ஒரு விஷயம் நடந்து கொண்டே இருக்கின்றது. இதை நீ முழுவதும் கேட்டால் அதிர்ந்து போய்விடுவாய் தங்கமே. இப்பொழுது நீயும் உன்னுடைய துணையும் சற்று மனக்கசப்போடு பிரிந்து இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். ஆனால் உன்னுடைய துணையின் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவருமே உங்கள் இருவரையும் பிரிக்கவே நினைக்கின்றார்கள். அதனால் உன்னுடைய துணையை வேறு யாருக்காவது திருமணம் முடிக்க ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. ஆனால் கவலைப்படாதே, நிச்சயம் அவ்வாறு நடக்க உன் முருகன் அப்பா நான் விடமாட்டேன். ஏனென்றால் இந்த ஜென்மத்தில் உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். உன்னையும் அவரையும் யார் நினைத்தாலும் பிரிக்கவே முடியாது. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் மட்டுமே நீங்கள் இருவரும் பிரிந்து இருக்கின்றீர்களே தவிர நிரந்தரமாக பிரிய உன் அப்பா ஒரு நாளும் நான் அனுமதிக்கவே மாட்டேன். அதனால் கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணையத்தான் போகிறீர்கள். இது என்னுடைய சத்திய வாக்கு தங்கமே. நீ அதை நினைத்து எல்லாம் கவலைப்படாதே. அதை எப்படியாவது உன் முருகன் அப்பா நான் தடுத்து விடுவேன். உன் துணையின் இல்லத்தில் உள்ளவர்களை நான் எவ்வாறு எல்லாம் சரி செய்து காட்டப் போகின்றேன் என்று நீ பார். கூடிய விரைவில் உன்னுடைய துணையே மனம் மாறி உன்னிடம் வந்து சேரத்தான் போகின்றார். அதுவரை பொறுமையாகவும் என்மேல் நம்பிக்கையுடனும் காத்திரு தங்கமே. உனக்கான நல்ல செய்தியை நான் வழங்கத்தான் போகின்றேன். உன் துணையின் இல்லத்தில் உனக்கே தெரியாமல் இப்படி ஒரு விஷயம்தான் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் எக்காரணத்து கொண்டும் நீ கலங்கி உட்கார்ந்து விடாதே. எதிர்த்து போராடு தங்கமே. உன்னால் முடியும் வரை எதிர்த்து போராடு. உன் துணையிடம் பேசு. அவர் முடிவு என்னவென்று தெரிந்து கொள். பிறகு எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம். சரியான தீர்வை சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் நான் உனக்கு வழங்குகின்றேன். அதுவரை உனக்காக நான் அயராது உழைத்து கொண்டு தான் இருப்பேன். என்மேல் மட்டும் நம்பிக்கை வைத்திருக்கும் என் செல்ல குழந்தைகளுக்கு நான் அவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையே பரிசாக வழங்குவேன். அவ்வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும் நிறைந்திருக்கும்படி நான் செய்வேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.